வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு சமையல் வீடியோல கலக்குன நம்ம தனசீலி அக்காவோட தான் இருக்கோம். என்னத்த மூஞ்சி ஏன் இப்படி வச்சிருக்கீங்க? நார்மலா இருங்க. இன்னைக்கு நம்ம தனசீலி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, இதுதான் அவங்க வீடு. வெளியே இருந்தது அடுப்படி, அங்கதான் சமைச்சு அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன், அவங்க கடைக்கார அவங்க வீட்டுக்காரவங்களோட போய் உதவி பண்ற வீடியோ உங்களுக்கு வேணுமான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். என்ன பண்ண போறீங்க?
கடற்கரை போக போகிறோம். கஞ்சி சாப்பாடு எல்லாம் கொண்டுக்கிட்டு, டீ எல்லாம் கொண்டுக்கிட்டு கடற்கரை போக போகிறேன்.
ஆமா, அவங்க வீட்டு எத்தனை மணி கடலுக்கு போனவங்க?
4 மணிக்கு.
இது எத்தனை 4 மணி கடலுக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து கரையை பிடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இருக்காங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க. தாங்க உங்க சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க, தனசீலியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு கடைக்கார கிளம்பி போக போகிறாங்க. அதோட எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க, வேமா வா சுமித்ரா, நான் கடைக்கார போகிறேன் அக்கா ஓடி அப்படின்னு. நானும் வந்துட்டேன். இப்போ என்னென்ன எடுத்து வச்சிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தேவையானது வந்து இந்த வட்டால எடுத்து வச்சிருக்காங்க. என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்க நீங்களே சொல்லிருங்க.
கஞ்சி, டீ, தண்ணி எல்லாம் கொண்டு போவோம் சாப்பிட.
ஆமாம், தண்ணி, இதில் கஞ்சி இருக்குது, கோப்பை இருக்குது. இந்த துக்குச்சியில் சுட சுட இஞ்சி டீ போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தைலம் உண்மையாகவே தைலமும் தனசீலி அக்காவும் ஒன்றாவே இருப்பாங்க.
அது தைலம் தலைவலிச்சா போட்டுக்கிறதுக்கு.
தைலம் வாடை வந்தால் தனசீலி அக்கா வர்றாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இவங்க 24 மணி நேரம் தைலம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாராவது அப்படி இருந்தால் சொல்லிருங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா சுருட்டி வச்சுக்கிட்டே அழகா தலைவர் கிளம்பி விட்டார்கள். நான் கதவை பூட்டிட்டு வந்துடுறியா? வெறி கொண்டு mookkaiyur தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே ஒரு ஹார்பர் தானே?
இல்லை, அதுக்கு இங்கிட்டு ஹார்பருக்கு இந்த பக்கம் தானே இருக்கும் கடல்ல. நான் போகிறதே எடுக்கணுமா கேட்டா?
இதான் உங்க இடமா? யாருங்க கஞ்சி சட்டி காப்பி எல்லாம் வந்து ஐஸ் பெட்டிலாம் வச்சிருக்கிய.
அது மீன் வலைக்கு போச்சல அந்த பிள்ளை கிச்சாமசன்.
மீன் விலைக்கு போனா எடுத்துக்கிறதுக்கா?
ஆமாம், கிச்சாமசன் போச்சல, அது அதான் ஐஸ் பெட்டியை கொண்டு போவாங்க. இதான் எங்கள் பந்தல்.
பயங்கரமா இருக்கே, சிலு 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 சிலு.
இது ஸ்டேஷனில் இருக்கிற பந்தல்.
இப்போ எங்க போறோம்?
கடற்கரை போகிறோம் வளையத்துக்கு. கடற்கரைக்கு அது வந்துட்டாங்க, வளையத்துக்கு போகிறோம்.
ம், இது எங்க ஊர் உப்பளம்.
தெரியுதா?
தெரியும், ஏன் தெரியாது?
இப்போலாம் இங்கேருந்து எடுக்கிறது தெரியுதான்னு கேட்குது.
இதுல நிறைய வள்ளங்க பிடிக்குமா?
அங்கெல்லாம் கட்டு.
இதெல்லாம் என்ன சங்கு? ஐவிரல் சங்கு.
ஆ இங்கிட்டு ஆமாம், இல்லை வெளி வேற ஊர் வள்ளங்களும் இங்கே கிடந்ததோட பழசு பழசா போனது அப்படியே கிடக்குது.
ஆ, இந்த வல்லம் அப்ப ரொம்ப காலமா இங்கனே இருக்கா?
ஆமாம் ஆமாம், வளர்மதி. ஹோட்டல் இந்த பாடே இல்லை உலகம்.
இந்த இருக்கு ஹார்பர். கரெக்டாக ஹார்பர் கல் கிட்ட தான்.
சரி, அது இங்கே.
என்னது இதுதான் வலை. இதுதான் இவங்க பிடிச்சிட்டு வந்த வலை. நண்டு கிண்டு இங்கே கெழுது.
வண்டியை கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ, இப்படி தான் கட்டு.
அப்படி கட்டவா?
ஆமாம்,
போட்ல இருந்து இந்த காருக்குள்ள வச்சுண்ணா.
இருங்க, வண்டியை எடுத்துக்கிறோம்.
கிட்டத்தில் இருக்குதா?
வண்டியை எடுத்து வண்டியில வச்சு அவங்க அந்த கழிக்கிற இடத்த கொண்டு போறாங்க.
ஆ, அதான் நீங்க தான் சொல்றீங்கல்ல அழகா, அதுக்கு மேலேயா வேணும்?
என்ன இப்படி காரக்கு.
காரக்கு தூக்கி வயிறு வச்சிரு.
இந்த இடம் நல்லா இருக்கு காணா. வேலை கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல இந்த இடம். சுற்றி சுற்றி ஒரே மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்லைல்ல. உங்க பைப்பர் அழகா இருக்கு ஆனா. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு மித்த பைப்பரோடனா. வீடியோ எடுக்கணுமா? இங்க பாருங்க. இது பெரிய போட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது நார்மல் போட்டா, பைப்பர் போட்டா? பைப்பர்.
அதை விடு இங்கிட்டு.
இங்கிட்டே. இது உட்கார்றதுக்கு சேருண்ணா. யாருங்க வலை கழிக்கிறதுக்கு வந்து ரெடியாக க்ளவுஸ்.
ஏத்துறதுக்கு.
ஏத்தையா? அப்போ இதை கழிப்பீங்கல்ல?
ஆமா, கழிச்சிட்டு தான் மறுபடி திருப்பி ஏற்றுவோம். அந்த நண்டு, அந்த நச்சா வச்சா எல்லாத்தையும் கழிச்சிட்டு.
அடுத்த டைம் உங்களுக்கு நாலஞ்சு களி நண்டு வரட்டும்.
இந்தாங்க.
கட்டிக்கிறேன், கல்லி நண்டை கட்டிக்கிறேன்.
எங்களுக்கு 6 மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் அந்த ரெண்டு நண்டு வந்திருக்கு. 6 மாதம் கழிச்சு களி நண்டையே பார்க்கல, இன்னைக்கு தான் வந்திருக்கு. சுமித்ரா எங்களை வீடியோ எடுக்க வர்றதுனால வந்திருக்கோம்.
ஐயையோ.
இது டெய்லியுமே போயிட்டு வருவாங்கல்ல? ஆ அக்கா.
டெய்லி இல்லை, காற்று கடலாக இருந்தால் போக முடியாதுல்ல.
ம். வழக்கமா எப்படி வாரத்துல 6 நாளுமா இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டா?
காற்று இல்லாம அப்படி வராது. 6 நாள் வந்ததே இல்லை ஒரு நாள் கூட. எனக்கு 6 நாள் காற்று அமைதியாக இருந்தால் பிடிக்கலாம்.
ஆனா டெய்லி வலை விட்டு பிடிப்பிய இல்லைண்ணே? ஆ.
பாசி கூளம் இதுகெல்லாம் வந்துச்சுன்னா அதையும் விட முடியாது.
ஆமா, அப்புறம் அத அந்த பாசி கூளத்தோட கலந்து சங்காடணும், அது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், அதையும் விட முடியாது.
இப்போ வலை கழிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் சேர்ந்து கழிப்போமா? கழிச்சு தேவையில்லாம நண்டுட்ட கடிவா.
வாங்க, பார்க்குறவங்க எல்லாரும் கடிக்க வாங்க.
எல்லாரும் கழிக்க வாங்க, பாக்குறவங்க எல்லாரும் கழிக்க வருவீங்களா? ஓடியங்க.
1 கிலோ
ஏன் இங்கிட்டு விட்டுறாதீங்க.
அங்கிட்டு விட மாட்டேன்.
நீங்க விட.
எவ்வளோ நாள் கழிச்சு எங்களுக்கு இந்த நண்டு வந்திருக்கு இன்னைக்கு.
ம். இந்த நண்டை கட்டுற ஸ்டைல்,
அது நல்ல நண்டான்னு பார்த்தீங்களா? ஆ நல்ல
இந்த நண்டை கட்டுறதுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு உண்மையா. பாருங்க, இப்போ பாருங்க, கிங்ஸ்டாம் அந்த மாதிரி கட்டி நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க நண்டை பிடிச்சி. அதே மாதிரி தான் எல்லாரும் கட்டுவோம். அந்த நண்டை எவ்வளோ அழகாக அமுக்கி அதை எப்படி பிடிச்சி கடிகால கடிக்க விடாம நண்டை வெளியே எடுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க.
கயிறு எடுத்துட்டீங்களா? கத்தி கயிறு எடுத்தாச்சா?
இந்த வாரேன்,
ஆனால் எக்காண்ணே,
முள்ளு இருக்குன்னு சொல்லுங்க.
இதை எடுத்துட்டேன்.
ஆனால் இந்த நண்டை பொறுத்தளவில் காலை விட்டுட்டா வேஸ்ட் இல்லைக்கா,
காலை விட்டுட்டா போச்சு, காசு போச்சு.
அவ்வளோதான். அதனால காலை விடா
காலை விடாத அளவுக்கு பக்குவமா பார்க்கணும். நாங்கள் எடுக்கிறதுலையுமே கால் விட்டா போச்சுதான்.
இன்னொன்று இருக்கு. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர் நண்டா இருக்காம நல்ல நண்டா இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரயோஜனம்.
அப்பதான் நான் விற்கலாம்.
அந்த நண்டுக்குள்ள காலை விட்டுற.
ஏய், உன் மண்டை பேத்துட்டு அந்த பக்கம் ஓடிப்போ, சட்டியில் விட்டு வரட்டிடுவேன். தடி எப்படி வருது,
நடந்து கத்துறாங்க.
காலை பற்றிலாம் எப்படி வருதுன்னு கடிக்கிறதுக்கு.
கட்டுங்க நசுங்கிது. எப்போ வந்தாலும் சுமித்ரா ஒன்று ரெண்டு எப்பமா வருமே. இப்போ பூரா போன வருஷம்லாம் நல்லா நண்டு கொஞ்சம் விற்றுருக்கோம். இப்போ பூரா எப்போ வந்தால் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அவ்வளோ. இப்போ ரொம்ப நாளாச்சு,
அண்ணே அதான்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நண்டு வந்திருக்கு இன்னைக்கு.
எப்படி வருது பாருங்களேன். என்ன ஆனால் இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா நண்டு இப்படி கட்டணும்னு?
நான் சின்னாலேருந்து கட்டினேன்.
முன்னால இருந்து பழகுறதுதான், நம்மளை பெற்றவங்க பழக்கி தர்றதுதான்.
அது கிலோ வந்து 20 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
இந்த நண்டைவா?
ஆமாம், இந்த நண்டை நான் சின்னாளில் 20 ரூபாய்க்கு.
ம், கிலோ. அப்போ இப்போ கிலோ 20 ரூபாய்க்கு இந்த நண்டு போச்சுன்னா அப்போ அந்த பொட்டை நண்டுகள்லாம் எவ்வளோ?
3 ரூபா
கிலோ 20 ரூபாய் இல்லை, ஒரு நண்டு 20 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
ம். அப்போ அந்த நண்டுலாம்?
3 ரூபா.
அதெல்லாம் வந்து ஒரு நண்டு வந்து 60 பைசா 70 பைசா.
அதான் ஒரு கிலோ 3000 ரூபா 3 ரூபா.
ம்.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கழிச்சிருக்கோம்ல நண்டு நிறையா.
இறுக்கி கெட்டான்.
ஒரு ஆளுக்கு இப்போ இந்த இழுத்து போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி இழுத்து இழுத்து போடுவாங்க. அப்போ இப்போ அந்த நண்டு கிடையாது.
ம். ஆ, நண்டை எடுத்துட்டாங்க. இங்கே
பைக்கில் வைங்க.
எதுக்குள்ள பைக்கில் இந்த நண்டை சாவாமல் பார்த்துக்கிறணும் நானே. உயிரோட இருந்தால் தான் இதுக்கு மதிப்பு, செத்துட்டுனா மதிப்பு கிடையாது. அதனால் விற்கிற வர உயிரோட கிடக்கும். ஆனால் அந்த நண்டு சும்மா மண்ணில் வச்சா 2-3 நாளைக்கு இருக்கும்ல உயிரோட.
ஆ, உயிரோடு இருக்கு. இந்த நடந்திருக்காரு இங்கே.
கெழுது.
கெழுது அவிச்சு கஞ்சி குடிக்கலாம், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் கெழுதி மீன்.
கடிக்க வருது. கடிக்க விடாமல் எடுக்கணும். அதையும் கால் ஒடிய விடாமல் எடுக்கணும். கால் ஒடிஞ்சா நிற்கிறதுக்கு எடுக்க ரெண்டு இதுலேயுமே ரெண்டு கால் ஒடிஞ்சா எடுக்க முடியாது.
ம்.
ஆமாம்.
இது எல்லாம் என்னது பொட்டை நண்டு தானே?
ம், பொட்டை நண்டு நண்டு இருக்கு, நண்டு கிடக்கு.
ப்ளூ கிராஃபும் கிடக்கு. ஆமாம், ப்ளூ கிராஃபும் கிடக்கு, பொட்டை நண்டும் கிடக்கு.
இது கொஞ்சம் வாட்ரு. நான் இதுலேயே வாட்டர்னா எடுக்க மாட்டாங்க. இந்த
இது வாட்டருனா?
நசுங்கிறத எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
நான் அங்கே கடல் பக்கத்தில் பந்தல் இருக்குமா, இதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன் வீட்டுக்கு.
ம்.
கடல்லே கொண்டு விட்டுருவேன்.
ம்.
ஆமாம், உயிரோடு இருக்கா,
அது வளர்ந்து பெருசாக நான் பிடிச்சிக்கிறேன்மா.
ஏன் வீணாக்கு வளர்ந்துட்டு கொண்டு விட்டுருவேன். இப்போ கடிக்க வருவாரு.
பின்னாடி மாதா சிறு.
அந்த கூடு வைப்பாங்கல்ல, அந்த கூடு வைக்கிறவங்க ஏதாவது அந்த வந்து மிதந்துரும். அது மிதக்கிறது நம்ம கண்ணில் எடுத்து பிடிச்சுன்னா எடுத்துகிட்டு வரலாம்.
எங்க க்ளவுஸு?
அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
க்ளவுஸ் எங்கே?
அந்தா அங்கிட்டு இருக்கு, எடுங்க.
இந்த நண்டை இந்த வலையை கழித்து நான் ஏற்றி இதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கக்கா?
ரொம்ப கூலத்தோடு வந்துச்சுன்னா, கூலம் ரொம்ப வந்துச்சுன்னா சாயங்காலம் 3 மணி ஆகும், 4 மணி ஆகும்.
ம்.
கூலம் இல்லாமல் வந்தால் எல்லா வலையும் விடலை. இப்போ இன்னைக்கு சும்மா சிம்பிளாக ஒரு 4 வலையும் மட்டும்தான் விட்ருக்காங்க.
ம். ம்.
எல்லா வலையும் விட்டாங்கன்னா இந்த இருக்குல்ல மூட்டை மூட்டையா, இந்த வலையெல்லாம் விட்டாங்கன்னா 4 மணி வந்துடும்.
ம்.
கூலம் இல்லாமல் வந்தால் 2 மணிக்குள்ளே 2 மணி 3 மணிக்கு போயிடுவோம்.
2 மணி நேரத்துக்குள்ள ஏற்றிடு.
12, 12:30, 1 மணிக்கு போயிடுவோம் கூலம் இல்லாமல் வந்தால். கூலத்தோடு வந்தால் 4, 4:30, 3, 3:30, 3:45, 4 மணியாகவும் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் போய் நாங்கள் சோறாக்கி சாப்பிடுவோம். அப்படி என்னைக்காவது போக முடியலன்னா என் மக யாராவது ஆக்குவாங்க, ஏதாவது பக்கத்து வீட்டில் இந்தா
<laughs>
பண்ணுறா ஃப்ரெண்டு இருக்கால்ல, அவள் ஆக்குவா எப்போமாவது ஒரு நேரம். இப்போ என் மக போய் ஆக்கி வைக்கிது.
ம்.
கூட இருக்க ஆக்கி வச்சா போனதும் சாப்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் ஆக்கி தான் சாப்பிடுவோம். சுடுதண்ணி கிளாஸ் இல்லை
ஃப்ளாஸ்க் வாங்கி நம்ம டீ வச்சு கொண்டுட்டு வாங்கத்தா. டீ
லாஸ்ட்
எங்கே
சூடாக இருக்கு.
வாங்கணும்.
அவ்வளோதான் சத்தனா வருமானம் கட்டாயிரும்.
ஆ. எல்லாத்தையும் கொண்டு வந்து பொறுக்கிட்டு தின்னுட்டு
உள்ளக்க வந்தா
டீ சுட சுட.
அது அங்கே போய் படுத்து கிடந்திருக்காங்க.
டீ குடிக்கியா சுமித்ரா?
எத்தனை டீ?
எல்லாம் வலையை தூக்கிட்டுருங்க, ஓடியாங்க.
அதை போய் வச்சுட்டு வாங்க.
முதல்ல எங்கே எங்கே எப்படி போட்டு ஏற்றுறது தானே, போட்டு கரையை தானே உட்காந்துருக்கு.
என்ன நண்டு இது?
கடுக்கா நண்டுன்னு சொல்கிறது. இது பார்க்கில் நிற்கும்.
ம்.
ஆனால் இது சாப்பிட தான் செய்யலாம். அந்த காலெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடலாம்.
ம்.
ஆனால் பெரும்பாலும் அவங்க நம்ம சாப்பிட்றோம், அவங்க தெரியாதவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல. இந்த நண்டை அது கொஞ்சம் நைஸாக இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சம் கடுத்தமாக கடி வரும் தோல்.
நிறைய வகை நண்டு சாப்பிட மாட்டாங்க சில பேர். இந்த பார் நண்டு மாதிரியே.
இந்த நுரை படுறதுனால தான் சுமித்ரா அந்த உரை கடிக்கிறதுக்காண்டின்னு இல்லை, வெறும் கையில தான் கழிப்பேன் நான்.
ம்.
இந்த வட்டம் எனக்கு கையை பொத்து இந்த தட்டையோ சூடான பொருளோ இப்படி பிடிக்க முடியாத போச்சு, இப்படி கையை பொத்து.
கடல் தண்ணியில் விழுந்த வலை, அது உப்பு, அதை தொடுறதே கையெல்லாம் காந்தும் தெரியுமா? இப்போ இந்த வலை ஏற்றியாச்சுல, அது எதுக்காக?
வலை பாய்ச்ச போவாங்க.
மறுபடி
அப்படி வலை பாய்ச்ச போவாங்க. கடல் வலை பாய்ச்சதுக்கு தான் அந்த வலையை அது இல்லை ரொம்ப உடலைன்னு சொன்னல,
ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது காயுது. அதோட
ம்.
அந்த வலைகளை ஏற்றி கொண்டு போட்டில் வைக்க போகிறாங்க.
திருப்பி இது சரி வராத அப்படின்னு என்ன கூட கொஞ்சம் ஊதா மரத்தை ஏற்றி
ஆ, இதை இங்கே கழிச்சு இப்போ ஏற்றி இங்கிட்டு தூக்கி வச்சிருவிய.
ஆமாம்
அதை கொண்டுட்டு போய் உடன் எடுத்து சாயந்தரம் போவாங்களோ?
ஆமாம், ஒரு 3, 3:30க்கு போவாங்க, 12 மணிக்கும் போயிடுவாங்க.
மடோல அதானோ இப்படி லேசாக தான் இருக்கு. மடோலையா? ஆ, மீன் வலை ஒரே ஒரு நண்டு வலை இருக்குது.
அது காற்று எப்படி கிடக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த டயத்தில் போகிறது.
காற்று இல்லாமல் தானே கிடக்கு.
இப்போ காற்று இல்லை, நைட்லாம் வள்ளங்களே போகல தெரியுமா?
ஆமாம்
காற்று உரமா எந்த வள்ளம் போகல, திரும்பிட்டு தான் இருந்துச்சுங்க.
ஆமாம், ஊரில் அல்லங்க போகாம தான் இருக்கு.
என்ன இப்படி போகணும் வாரத்துக்கு ஒரு தடவை போகணும்.
வாரத்துக்கு ஒரு வடை 2 வடை. இப்போ நாங்களுமே காற்று உரமாக இருந்தால்
வாரத்துக்கு ஒரு கடல் ரெண்டு கடல் தரமான தொழில் இல்லை இல்லை இது. இது சும்மா சாதம் தான், வந்தால் தான் போச்சு, வரலைன்னா ஒன்றுமே ரொம்ப கஷ்டம் இந்த தொழில்.
என்ன சொல்கிறது, பெரிய வள்ளங்களே போக முடியாமல் கிடக்கிறதுல நம்ம சின்ன தொழில் தானே, அதையும் பாய்ச்ச முடியலை. ரொம்ப நீவாடு ஓடிக்கிட்டு காற்று உரமாக இருந்தால் பாசி ரொம்ப அடிச்சிரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கழிக்க. ஏப்பா நாள்
ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து கதை கதையாக பேசிக்கிட்டு இப்படி கழிச்சு எடுத்துருவீங்க.
ஆமாம், என்னத்தினாலும் பேசிக்கிட்டே இருந்து கழிக்க வேண்டியது.
ஏக்கா, உங்களுக்கு உங்கள் லைஃப் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல, ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும் தெரியுமா?
ஏன்
என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
இந்த வேலை உங்களுக்கு தெரியலையுமா?
ஆமாம், வீட்டுக்காரர் கடலுக்கு போயிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு உதவியாக வந்து வலை கழிச்சு அவங்களோட நாள் முழுக்க இருந்து அது எவ்வளோ பாக்கியம் என்னண்ணே, அது உங்களுக்கு தெரியல.
எனக்கு சரியான கஷ்டம் இல்லைம்மா. அவள் இல்லைன்னா எனக்கு கஷ்டம்தான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் கிடைச்சது வரம் தானே.
இந்த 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 மாதிரி ஆமாம், ரெண்டு பேருக்குமே அதுதான் மாற்றி மாற்றி
ரெண்டு பேருக்குமே அதான்.
எங்கள் ஊர்லேயே
உதவிக்கிறது. ஆனால் நான் இவ்வளவு ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணுறேன். வீட்டு வேலையில் ஒரு வேலை கூட அவங்கள நான் சொல்லவே மாட்டேன்.
இந்த சாலுடிக்கு போகிறதா ஏதாவது ஜாமாங்க சொல்லி விட்டா வாங்கிட்டு வருவாங்க. அதையும் வீட்டு சாமான் பலசர சாமான் வாங்க மாட்டாங்க. அதுக்கு நீ வா பைக்கில், நானாக கொண்டு போய் ஏற்றி வாங்கிட்டு வரேன்.
ஆனா
மாதிரி வீட்டில் எந்த வேலையும் சொல்ல மாட்டேன். குளிச்சுட்டு உறங்குறவங்க தான்.
ஆனா நம்மள அது முன்ன உள்ள காலம்னா பொம்பளைய போய் வேலை பார்த்தது எல்லாமே என்னண்ணே.
இந்த ஆட்டடக்கு வந்ததுலேருந்து குடிக்க மாட்டாங்க, சீட்டு விளையாட மாட்டாங்க, பீடி சீட்டு குடிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
அதனால இந்த வேலை எங்கள் வேலை வந்து 4 மணி 5 மணிக்கு தானே முடியுது. முடிகிறதுனால நாங்கள் என்ன செய்வோம், போய் அவங்க குளிச்சுட்டு தூங்கிடுவாங்க, நான் சாப்பாடு ஆக்குவேன், அவ்வளோதான். எங்கள் எங்கேயுமே போக முடியாது. இந்த பாசியை கழிச்சிட்டு
ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எங்க ஊர்ல உண்மையான மீனவ பெண் வந்து இவங்க மட்டும்தான். இது எல்லாரும் வீட்டு வேலை.
எல்லாரும் மீனவ பெண்ணு தான். நான் இந்த மாதிரி கழிச்சு வீட்டு வேலை மட்டும் பார்ப்பாங்க.
ஆனா வீட்டு வேலை மட்டும்தான் பார்ப்பாங்க, கடற்கரைக்கு வர மாட்டாங்கல்ல இப்போ உள்ளவங்க.
கடற்கரைக்கு அதிகமாக வரமாட்டாங்க. அவங்க வல்லம் போட்டுக்கிறோம். ஆனால் என்னைய மாதிரி ஒன்று ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
எங்களை மாதிரி ரொம்ப நேரம் நிற்க மாட்டாங்க.
ரொம்ப நேரம் எங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்கள உதவி இருக்கிறவங்க ஏற்றிட்டு இது பண்ணிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான். இது வாட்ரு இந்தா.
அவ்வளோதான். வாட்டர் பூரா தனியாக எடுத்து வச்சிருக்காங்க. அது வீட்டு குழம்புக்கா. இதில் கிடக்கிறது எல்லாமே நல்ல நண்டு. இவ்வளோதான் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் கழிச்சு முடிச்சுட்டு ஆறாம் மாரம் இந்த கஞ்சியை குடிச்சிட்டுன்னு
ம்.
சில நேரம் வலையை ஏற்றிட்டு தான் குடிப்போம்.
இங்கிட்டு தூக்கி வைமா நண்டு. இல்லை,
இருக்கட்டும், அந்த வீடு
பசிச்சா கழிச்சிட்டு குடிப்பிய போலண்ணா.
வீடியோ.
பசிச்சா குடிச்சிருவோம். சரி லேட் ஆகுது குடிப்போம். ஆனால் எப்படியும் 11 மணி ஆயிரும் காலை சாப்பாடு சாப்பிட. அந்த டீ குடிக்கிறோம்ல அதோடய. ஆனால் ஏதாவது பிஸ்கட் கிஸ்கட் வாங்கிட்டு வருவேன். இன்னைக்கு அது கூட வாங்கலை.
இந்த கெழுதெல்லாம் என்ன பண்ண போறீங்கப்பா அக்கா?
வீட்டுக்கு போய் யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்போம்.
அங்கனிக்கல என்ன
ஆனால் யாராவது கேட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு கூட்டம் வரதுக்கு இல்லை, அதுக்கு கூட கேட்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நண்டு வந்திருக்கு. இது எவ்வளோ இருக்கும்?
சரி, வலையை தூக்கி தரேன்.
இது 2.5 கிலோ வரும்.
ம்.
மனசில் ஏற்றிக்கிட்டு இருக்கியா? நான் போய் கேனை எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். சிபிஎஸ் கேனை.
எதுக்கு
சிபிஎஸ்
அட
உடச்சு? ஆனால் பக்கி எடுக்க சில போக மாட்டேங்க. பக்கி தொட்டவுன்னா போய் சுருங்கி இருந்துக்கிறோம். அதான் விட்டா தந்த போயிட்டா.
உள்ளே போயிட்டுதா? இவெல்லாம் நடந்துச்சுல.
ஆமாம் அப்பா வேணாமா, அது ராதியை போட சொல்லுவிய.
போய் வேண்டாம், அது அந்த வலைக்கு தான். ஆ
இல்லை அவங்க எப்படி சொல்லலாம், பார்க்கத்தான் முடியும்.
ஏற்றி
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வலை ஏற்றுறோம்.
வலையை ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
வலை கழிச்சு முடிச்சாச்சு.
வலை வச்சு முடிச்சு வலையை ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
நண்டு நண்டு பார்த்தீங்க. இன்னைக்கு எப்படி பாடு பரவாயில்லையா இல்லையா?
பாடு இன்னைக்கு ஒரு பரவாயில்ல.
ஒரு 2.5 கிலோ
மகிழ்ச்சி. சரி, இன்னும் அதிகமாக கிடைக்கட்டும்.
ம்.
நிறைய பேர் ப்ரே பண்ணிடுவாங்க உங்களுக்காக தெரியுமாக்கா?
பண்ணட்டும். எல்லா மக்களையும் மாதிரி நம்மளும் நல்லா இருக்குன்னு நினைக்காங்கன்னா பண்ணட்டும்.
ம்.
நம்ம கஷ்டப்படுறத பார்க்குறாங்கல்ல.
இதுதான் கஷ்டம் எங்களுக்கு. நாங்கள் சாப்பாடே கிடையாது எங்களுக்கு. 4 மணி, 3 மணி, 5 மணி இதுதான் உழைப்பு.
நண்டெல்லாம் கழிச்சிட்டு அந்த வலையை இதில் தூக்கி போட்டு அதை பக்காவாக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கம்பில் போட்டு அதை வலை ஏற்றி அதை ஒடுக்கி வச்சுட்டு டெய்லி வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. அன்னைக்கு போட்ட வீடியோ எப்படி இருந்துச்சு? குழம்பு வீடியோ எப்படி இருந்துச்சு? பயங்கரமா இருந்துச்சா?
ம்.
பார்த்தீங்களா?
மொத்தம். இல்லை இல்லை இல்லை, கடை கடை நில்லு.
அவங்க நம்ம போட்டு செய்கிறாங்களா அப்படியே சேர்த்து சேர்த்து இந்த கை தான் நிறுத்துற போய் அவன் இழுக்க முடியும்.
அத்தாடி எவ்வளோ கஷ்டம். ஆம்பளைகளுக்கு இது பார்த்து பார்த்து பழகி இருக்கும். பொம்பளைனா கொஞ்சம் அது கஷ்டம்தான்.
கஷ்டமா
அத்தாடியோ.
அதை தான் பார்த்தா தான் ரெண்டு பேரும் என்ன செய்ய.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணே வந்து சிபிஎஸ் ஸ்கேன் எடுக்க மாதிரி வலை விடணும்னா அதுக்காக சிபிஎஸ் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பாருங்களேன், இந்த வலையை வந்து ஒரு ஆளாக எப்படி அழகாக தள்ளி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏற்றும் போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் வாங்கி போட்டாங்கல்ல. இப்போ ஒரு ஆளாக ஏற்றுறதுனால அந்த சாக்கு அப்படியே நேராக திருப்பி அழகாக இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள ஏற்றிடுவீங்களாக்கா?
இல்லை, அதுக்குள்ளே வந்துடுவாங்க.
அதுக்குள்ள வந்துடுவாங்க. இந்த தான் இருக்கு, கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது வீடு. போய் சிபிஎஸ் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால்
கஷ்டம் தான். எதையும் கஷ்டமான வேலையை கஷ்டமாக நினச்சோம்னா நம்மளுக்கு ஆண்டவர் வயிற்ற படைச்சிருக்காருல, யார்கிட்ட போய் சாப்பாடு கேட்குறது?
கஷ்டம். கரெக்டு.
கஷ்டப்பட்டு அதை பார்த்தா தான் நம்ம சாப்பிட முடியும், பிள்ளைகளை பார்க்க முடியும், பிள்ளைக்கு உண்டானதுகள் பார்க்க முடியும். என்ன செய்ய?
ஏன்னா சிங்கப்பெண்ணுக்கு இந்த இட்லி அப்படின்னு எங்கள் ஊர் அக்காட்ட இட்லி அக்காட்ட இட்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த பாக்ஸில்.
சிங்கப்பெண், சிங்கப்பெண்ணுக்கு இட்லி.
அவ்வளோதான், வலையேற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நீங்கள் அப்படியே வலை பாய்ச்ச போயிருவீங்க என்ன?
ஆ, நான் வள வச்சுட்டு.
ம்.
அவங்களுக்கு கஞ்சி, எனக்கு இட்லி. கால் வலிக்கணும்.
பழைய கஞ்சி. பல பல பலன்னு இருக்கு. பழைய கஞ்சிக்கு தொட்டுக்கிற.
இந்த பயிர் கூட்டு அங்கே நான் ஒரு இட்லிக்காரங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்திருக்கு. பழைய அந்த என்ன பயத்து கூட்டு. காலை மாட்டேங்கிறீங்க.
ம்.
ம் ம் கொடுப்போம்.
கஞ்சிக்கு பயங்கரமா இருக்கும் டேஸ்ட்டு.
நம்மளுக்கு வந்து கடலுக்கு போகிற ஆளு இந்த கஞ்சி குடிச்சா தான் சரிப்பட்டு வரும்.
ஆமா.
வா சுமித்ரா, நம்ம சாப்பிடுவோம்.
நீங்களும் சாப்பிடுங்க, வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆமா.
வந்து இந்த இட்லியெல்லாம் பிடிச்சோம்னா தண்ணி தாவம், ஒன்றும் செய்ய முடியாது.
அப்புறம் நம்மளுக்கு வேலை பார்க்கவே முடியாதுல்ல தெம்பா.
அதனால வந்து நான் காலையிலேயே வந்து கஞ்சி தான் குடிப்பேன், பலகாரமே திங்க மாட்டேன்.
எனக்கே ஒன்று நான் அந்த கை வலி கால் வலி கூட இருந்தால் இட்லி வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு வர்றது, இல்லைன்னா நானும் கஞ்சி தான் குடிப்பேன். வீட்டில் ஒரு பலகாரம் செஞ்சு கொண்டு வருவோம்னு கொண்டுட்டும் வர முடியாது. எனக்கு யாராவது ஒரு நாள் ஏதாவது போடுறதா சொல்கிறதா வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். எங்களை மாதிரி சாப்பிட உங்களுக்கு ஆசையாக இருந்தால் எங்கள் இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிட்றதா தருவோம், ஸ்பெஷலாகலாம் எதுவும் இல்லை.
நம்ம சாப்பிட்றதே ஃபுல்லு ஸ்பெஷல் தான்க்கா.
கஞ்சி கஞ்சி எங்கள்கிட்ட இருக்கும் கண்டிப்பாக. கஞ்சி குடிப்பிக்கலாம், இல்லைன்னா இந்த இட்லி வாங்கினோம்னா வச்சுருப்போம், அவ்வளோதான். சாப்பிட போகிறோம் வாங்க இட்லி. அவ்வளோதானா?
அவ்வளோதான். இந்த கஞ்சியை குடிச்சிட்டு இவங்க இப்படி கடலுக்கு போயிடுவாங்க. இவங்களோட இப்போ நானும் கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு நானும் வீட்டுக்கு போயிடுவேன். இவங்களோட இந்த வீடியோவில் இவங்களை அது என்னது, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து தனசீலி அக்காவோட அடுத்த சமையல் வீடியோ நம்ம இறக்கிறோம். ஓகேவா? பாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
பாய்.
டாட்டா பாய்.
என்ன?
இது 1 கிலோ 200 ரூபா.
1 கிலோ 200 ரூபா இந்த நண்டு.